Ama, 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 ama,

அந்த மருவத்துறை என்னால தோன்றி நீ அனாது இல்லப்பா உனக்கு ஒரு தாய் இருக்கான் உண்மையை சொல்லி என்ன ஒப்படைச்சாங்க வெறும் கணவன் சன்னிதானத்துல சொல்லப்பட்டதுனால அது உண்மையாத்தான் இருக்குன்ற நம்பிக்கையோட இங்க வந்த நான் கனவுல கண்ட அதே ஊர் அதே வீடு அதே தாயான உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் நான் தான் உங்க மகன்ற முடிவுக்கே வந்துட்டேன் நீ எங்க குல வாரிசுன்னு கோயில் மணியே சாட்சி சொல்லிடுச்சப்பா ஒரு நாள் கோயிலுக்கு போய் என்னை பிரிஞ்சு போன என் எப்ப வருவான்னு அருள் வாக்கேட்டு ஒவ்வொரு பௌர்ணமியும் அன்னதானம் செஞ்சுக்கிட்டு வா கூடிய சீக்கிரத்தில் உன் மக வந்துடுவான்னு அம்மா சொன்னா ராஜா நீ வந்துட்டேப்பா வா அக்கா அக்கா கா விஷயம் வேண்டுதல் பலி காணாம போன என் மக வந்துட்டா ராஜா ராஜா இவன் தாப்பா ராஜா ராஜா இவன் யாரு தெரியுமா தெரியல என் தம்பி பூபதி சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் நம்ம வில் பள்ளி கொடுத்து போயிட்டு வரீங்க

ரத்தத்துல ஏ குரூப் பி குரூப் ஓ குரூப் தான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க சொல்லிதான் ஜமீன்தார் ரத்தம் ஆஹ் கணக்கு பிள்ளை ரத்தம் கேள்விப்படுறேன் இத பாருங்க திருட்டு பரம்பரை சம்பந்தப்பட்டது இல்ல பசி சம்பந்தப்பட்டது தம்பி சந்தர்ப்ப சூழ்நிலையால கிரடனா வாழ்ந்திருந்தாள் மனம் திருந்து உண்மையை சொன்னானே அந்த உயர்ந்த குணம் உன்னே போதேப்பா இவை மகந்தாங்கறதுக்கு ஆமா இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி உன் பூர்வீகம் உனக்கு தெரிஞ்சது கனவுல அந்த அம்மனே வந்து சொன்னான் என்னப்பா நான் சீரியஸா கேக்குறேன் நீ ஜோக் அடிக்கிறிய ஆமா அம்மன் வந்தது பகல் கனவுலையா இல்லையா இல்ல ராத்திரி கனவு தம்பி மத்தவங்களை பத்தி சந்தேகப்படலாம் ஆனா பெத்தவங்களை பத்தி சந்தேகப்படக்கூடாதுப்பா மேல்மருவத்தூர் அம்மன் அற்புதங்களுக்கு அளவே இல்லை ஒருத்தர் கனவுல வந்து நோய்க்கு மருந்து சொல்லிருக்கா இன்னொருத்தருக்கு கோயிலுக்கு வழி காட்டிருக்கா அதே மாதிரி என் மகனுக்கு கனவுல வந்து அவன் பூர்வீகத்து சொல்லிருக்காப்பா

அம்மனே கனவுல வந்ததா சொல்றதும் இதுவரைக்கும் இந்த பஞ்சாயத்துல வராத ஒரு விஷயம் அதனால இந்த விசித்திரமான வழக்கில் தீர்ப்பு சொல்லக்கூடிய அம்மன் கிட்டயே விட்டலாமு நினைக்கிறேன் அதுவும் சரிதாங்க அம்மன் முன்னாடியே சீட் அடி போட்டு பார்த்திருவோம் அம்மா நீங்க என்ன சொல்றீங்க உங்க விருப்பப்படியே செய்யுங்க அந்த அம்மா நிச்சயமா நியாயமான தீர்ப்பை கொடுத்தா வசூல போய நீதான் ஒழுங்கா எழுதுவே ஒரு சீட் எடுத்து இவன் தான் மகன் இன்னொரு சீட் எடுத்து இவன் மகன் இல்லைன்னு எழுதியா எழுதுவோமே பேஷா எழுதுவோமே சொன்ன மாதிரியே ஒரு சீட்ல இவன் மகன் தான் இன்னொரு சீட்ல மகன் அம்மன் காலடியில் போறியா செய்யற யாராவது ஒரு குழந்தை இருந்தா எடுக்க சொல்லுவோம் பாப்பா பாப்பா அதுல ஒரு சீட் எடுத்து இந்த அம்மா குடும்ப ஆையே பராசக்தி இவையே மகந்தா அம்மாவை தீர்ப்பு சொல்லிட்டா இவையே மகந்தா மகந்தான் வந்திருக்கா இருக்காத நல்ல எழுத்து கூட்டி படிச்சு பாருங்கமா நீ சந்தேக பட்றீங்க ஒரு சந்தேகத்துக்கு நீங்களே பாருங்க இவன் மகந்தான் அம்மனுடைய சீர்ப்புக்கு அப்பீல் எது பெரிய விட்டமா இவர் உங்க மகன் தானும் முடிவு பண்ணி இருக்கோம் பஞ்சாயத்துல நீங்க போங்க ஈஸ்வரியோட நாட்டை திறமைய தெய்வ படைக்காக அர்ப்பணிச்சிருக்கீங்களே உங்களுக்கு எங்களை போல பக்தர்கள் ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கோம் கோயில் பிரசாதம் ஈஸ்வரியோட அக்காலுக்கு நான் பேரும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா என் கடமை பூர்த்தி ஆயிடும் அதுக்குன்னா நல்ல வேலை வல கவலைப்படாதீங்க மருவத்தூர் கோயில்ல சத்தக்கண்ணி மாணாக்கள் சன்னதின்னு தனியா ஒண்ணு இருக்கு அதே மாதிரி மஞ்சள் நீராடி வேப்பஞ்சேல கட்டி தீசட்டி ஏந்தி கண்ணிமார்களுக்கு விரதம் இருந்தா கண்ணி கழியும் மனசு நிறைஞ்ச புருஷன் கிடைப்பாங்கிறது ஐதீகம் ஈஸ்வரியும் அப்படியே செய்ய சொல்லுங்க எல்லாம் நல்லபடியா நடக்கும் அம்மா என் பூவையும் பொட்டையும் காப்பாத்தி என் வேண்டுதல நீ நிறைவேற்றிட்ட கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து அந்த மனுஷன் கோயிலுக்கு வர மறுத்துட்ட பாதி மனைவிங்கிறது பெரியவங்க வாக்கு இல்லையா என் புருஷன் செய்ய தவறின கடமையை நிறைவேற்றுறதுக்கு அவருடைய போட்டுக்கிட்டு அவர் வடிவில நானே வந்துருக்க நான் செய்யற இந்த அங்க பிரதினத்தை அவர் செய்யற அங்க பிரதினமா ஏத்துக்கிட்டு எனக்கு அருள் புரியணும் தாயே நில காய் இது நேரம் நல்ல நேரம் நிலா இது வேலப்பா வெயில் அடிக்குது நில காய் இதுன்னு பாடிக்கிட்டு இருக்கே யாராவது தத்துவம் புரியாதவனா இருக்கிறா உள்ள என்ன போயிருக்குது நமக்கு சூரியன் நிலா எல்லாம் ஒண்ணுதான் அது என்ன விஷயம் அது இல்ல வழிபாடு மன்றமாச்சே இங்க போய் தண்ணி அடிக்கிறேன்னு கேக்குறேன் கோவத்தில குத்திடுவேன் சாமி பக்தர்களுக்கு தான் இது வழிபாடு மன்றம் நம்ம சாராய பக்தர்கள் ஆ நமக்கு இது சாதாரண மடம் அது சரி லோ லோன்னு அலைஞ்சு வந்திருக்கிற ஊத்திக்கிறியா ஊத்துனா ஊத்து ஓம் சக்தி

ஓம் சிக் அம்மா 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 ஓம் சிக் ஓம் சிக் அம்மா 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 ஓம் சிக் ஓம் சிக் அம்மா அம்மா ஓம் சிக் ஓம் சிக் ஓம் சிக் அம்மா, பெ தகப்ப மாதிரி இருந்து உனக்கு எந்த குறையும் வராம பார்த்தாரே? இப்படி அனாதையாக்கி விட்டுட்டு போவாருன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லம்மா என்னம்மா செய்யறது ஏதோ அந்த நல்ல மனுஷன் ஆத்மா சாந்தி அடைய வேண்டிகிட்டு ஆக வேண்டியத பாப்போம் இது பாருமா இனிமே நீ தனியா இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்ல நடக்க வேண்டிய காரியத்தை பாரு முதல்ல இந்த வீட்டை காலி பண்ணிட்டு இந்த ஊரை விட்டு போறதுதான் உனக்கு நல்லது